P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. நவம்பர் ஆறு உலகநாயகனோட பிறந்தநாள் தினத்தன்று நாயகன் கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு ரீ ரிலீஸ் ஆகிருக்கு. குறிப்பாக ஒரு முறை ஆயிடுச்சு. இந்த முறை பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியது. முக்தா ஃபிலிம் அவர் தான் இந்த திரைப்படத்தை ஃபோர் கே தரத்தில் ரீ ரிலீஸ் பண்ணாங்க. குறிப்பாக இந்த திரைப்படம் அந்த சமயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் பிரம்மாண்டமான ஒரு தீபாவளி தினத்தன்று கொண்டாடப்பட்ட ஒரு சூப்பர் டூப்பர் மிகப்பெரிய ஒரு மெகா ஹிட் திரைப்படம். நூற்றி எழுபத்தஞ்சு நாள் தியேட்டரில் ஓடி பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி அளவில் ஹிட்டு கொடுத்த ஒரு தரமான திரைப்படம்ங்க. இந்த திரைப்படத்தை முப்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ ஃபோர் கே தரத்தில் கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் முன்னாடியே ரீ ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். போன ட்ரிப்பு ரீ ரிலீஸ் பண்ணதை விட பெட்டராக இந்த ட்ரிப்பு பண்ணியிருக்காங்க முக்தா ஃபிலிமை பொறுத்த வரைக்குமே. நாயகன் கட் அவுட் பேனர்லாம் பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமாக வச்சுருந்தாங்க அந்த இடத்துல பார்த்திங்கன்னா கமலா திரையரங்கில். குறிப்பாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு இரநூத்தம்பது முந்நூறு திரையரங்கில் வெளியிடுறாங்க. சென்னையில் மட்டுமே இன்றைய நிலவரத்தைப்படி சென்னையில் பார்த்திங்கன்னா வெற்றி தேட்ரு, வரதராஜன் தேட்ரு, அதனை தொடர்ந்து பார்த்திங்கன்னா தாம்பரம், பல்லாவரம் எல்லா திரையரங்களும் இந்த திரைப்படங்கள் வெளியிடப்படுது. ஒரு ஷோ ரெண்டு ஷோ கிடையாதுங்க, கிட்டத்தட்ட மூணு ஷோ நாலு ஷோ ரெகுலராக. டிக்கெட்டு ரொம்ப குறைந்த விலையில் நூறுரூவா ஐம்பது ரூபா தான். அந்த மாதிரி ஸ்க்ரீன் ஒன் ஸ்க்ரீன் டூன்னு சொல்லி எல்லா ஊர்களிலுமே நாயகன் திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக தமிழ்நாட்டில் மட்டுமே பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை பொறுத்த வரைக்குமே இன்றைய நிலவரத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு கலெக்ஷன். ரீ ரிலீஸில் இந்த அளவுக்கு ஒரு கலெக்ஷன் கொடுக்குமான்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு தரமான ஒரு கலெக்ஷன் கொடுத்துருக்கு. மணிரத்னம் அவர் இயக்கத்தில் கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தில் இளையராஜா அவர்கள் இசையமைச்சிருக்காரு. ஒவ்வொரு பாடல் வரிகளும் அந்த நிலா அது வானத்து மேலே என்ற பாடலாக இருக்கட்டும், அது மாதிரி அந்த வேல்நாயக்கர் நடந்து வர சீனு, ஒவ்வொரு பேஸுக்கு ஏற்ற மாதிரி மூமெண்ட்டுக்கும் படத்துக்கு தரமான ஒரு சம்பவத்தை கொடுத்துருக்காங்க. ரசிகர்கள் திரையரங்கில் இன்றைக்கி கொண்டாடுதாங்க எங்களோட நாயகனோட பிறந்தநாள் என்றுமே கம்பேக் நாயகன் அப்படின்னு சொல்லி திரையரங்கில் கேக்கு வெட்டி தரமான சம்பவங்களை ரீலீஸில் கொண்டாடுறாங்க. ஒரு புதிய திரைப்படத்திற்கு என்ன ஒரு வரவேற்பு இருக்குமோ அதே போலவே நாயகன் திரைப்படத்திற்கு பட்டி தொட்டியெல்லாம் இன்று கலக்கி கொண்டு இருக்கிறது. உங்களோட நாயகன் உலக நாயகன் அவரோட அந்த திரைப்படத்தில் பிரமாதமாக நடிப்புங்க. இந்த நடிப்பில் பாடல் எல்லாமே குடும்பம் ப்ளஸ் தன்னோட குடும்பத்திற்காண்டி மக்களுக்காண்டி என்ன பாடுபடுதாருங்கிறது தான் சென்டிமெண்ட்டான ஒரு கதை. இந்த திரைப்படத்தை போல் எந்த ஒரு திரைப்படமும் திரும்பியும் மணிரத்னம் எடுத்தால் இந்த மாதிரி ஒரு திரைப்படத்தை உருவாக்க முடியுமான்னு சொல்ல முடியாது. அந்த ஜென்ரேஷனில் சூப்பராக பண்ணியிருக்காரு. அந்த எண்பத்தி ஏழில் தேட்டரில் தரமான சம்பவங்கள். அந்த சமயத்தில் மனிதன் நாயகனான்னு சொல்லி ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றி போட்டிகள் வந்தது. அந்த போட்டி காலத்துலேயும் பார்த்தீங்கன்னா நாயகன் படத்திற்கு நல்ல ஒரு வரவேற்பு. குறிப்பாக இந்த திரைப்படம் நம்ம தமிழ்நாட்டில் மொத்த கலெக்ஷனே பொறுத்த வரைக்குமே ஒரு பதினஞ்சு லட்சம் கிட்ட கலெக்ட் பண்ணியிருக்கோம். அந்த அளவுக்கு ரீ ரிலீஸில் எல்லோரும் திரையரங்கில் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் புக் பண்ணியிருக்காங்க. மற்ற இடங்களில் டைரெக்டாக டிக்கெட் வாங்கி தேட்டரில் போய் பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு படத்துக்கு நல்ல ஒரு மவுசு. உலகநாயகனோட நடிப்பு அவரோட ரசிகர்கள் எதிர்பார்க்கும் அளவுக்கு ஃபோர் கே தரத்தில் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. பொதுவாக இந்த திரைப்படத்தோட கதாபாத்திரம் எல்லாருக்குமே தெரியும். அவர் மூணு கெட்டப்பு இருக்கிற மாதிரி இருப்பார். குழந்தை நட்சத்திரமாக இருப்பார், ஒரு இதில் பார்த்தீங்கன்னா எங்கே இருப்பார், ஒரு இதில் பார்த்தீங்கன்னா முதுமையாக இருப்பார், தன்னோட குடும்பத்துக்காண்டி சில விஷயங்களை பண்ணுவார். அந்த மாதிரி ஒரு மூணு விதமான இதில் வருவார். மூணு விதமான கிளைமேக்ஸில் அந்த அப்பா அந்த நீங்கள் யாருன்னு கேட்கும் போது அந்த ஒவ்வொரு கேள்விகளுக்கும் தாத்தாங்கிற மாதிரி சுட்டு கொல்லுவாங்க. படத்தோட கிளைமேக்ஸ் வரைக்கும் படம் விறுவிறுப்பாக போயிட்டுருக்கும். தேட்டரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தஞ்சு நாள் இரநூறு நாளுக்கு மேலே ஓடிய இந்த திரைப்படம் இப்போவும் பார்த்தீங்கன்னா ரீ ரிலீஸில் நூறு நாள் தேட்டரில் கன்ஃபார்மாக ஓடும். அந்த அளவுக்கு உலகநாயகன் ரசிகர்கள் வெறித்தனமாக ஒவ்வொரு ஏரியாவிலும் கட் அவுட் பேனர்லாம் திரையரங்கில் பிரமாதமாக வச்சுருக்காங்க. அதுவும் என்ன ஒரு ட்விஸ்ட்னா அவரோட பிறந்தநாள் தினத்துக்கு இந்த திரைப்படம் வந்திருக்கு. குறிப்பாக சென்னையை மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு எண்பத்தஞ்சு தேட்டரில் ரிலீஸ் பண்ணுங்க. பிஎஸ் மஹாலு, அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பி பிடிஎஸ் மஹாலு, இந்த மாதிரி எல்லா மஹாலுமே ஒவ்வொரு இடத்துலையும் பெரிய பெரிய மஹால்லாம் இந்த திரைப்படங்களை பொறுத்தவரைக்கும் ஸ்க்ரீன் ஒன் ஸ்க்ரீன் டூன்னு சொல்லி ரெண்டு ஷோ மூணு ஷோ போட்டிருக்காங்க. குறிப்பாக இரவு ஷோவும் அதிகமாக போட்டிருக்காங்க. மாலை நேர ஷோன்னு பார்த்தீங்கன்னா மூணு ஷோ போட்டிருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் வராங்க. படப்பை கண்ணப்பா தேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த அளவுக்கு இந்த நாயகன் திரைப்படத்திற்கு வரவேற்பு அதிகமாக இருக்குது. குறிப்பாக மற்ற படங்களோட இப்போ வந்து புதிய திரைப்படங்களை வீழ்த்திய அளவுக்கு நம்ம நாயகன் திரைப்படத்திற்கு மவுசு அதிகமாக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா டியூடி திரைப்படம், அதாவது பைசன், அது மாதிரி ஒரு ஒரு திரைப்படமாக வெளியிருந்தாலும் அந்த திரைப்படங்களோட போட்டி போடும் அளவுக்கு ஒரு தரமான ஒரு சம்பவமாக நம்ம நாயகன் திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் தமிழகத்தில் மட்டுமல்ல, பொதுவாக பார்த்திங்கன்னா கேரளாவிலையும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கேரளாவில் ஒரு அறுபது தேட்டர்கிட்ட ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கேரளாவிலையும் உலகநாயகனோட ரசிகர்கள் அதிகமாக இருக்காங்க. உலகளவில் உலகநாயகனோட ரசிகர்கள் இருந்திருந்தாலும் குறிப்பாக தமிழகத்தில் மட்டும் இந்த திரைப்படங்கள் ஒரு இரநூத்தம்பது தேட்டருக்கு மேலே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக மலையாளத்தில் ஒரு ஐம்பது, சிங்கப்பூர் மலையாளத்தில் இந்த திரைப்படம் வருமானு நிறைய பேர் கேட்குறாங்க. குறிப்பாக அங்கேயே ரிலீஸ் பண்ணியிருக்கலாம், மேபி இருக்கலாம். குறிப்பாக இங்கே பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படத்திற்கு ஹவுஸ்ஃபுல் டிக்கெட்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் புக்கிங்கில் ஓரளவு அந்த படத்துக்கு ஓரளவு சேல்ஸ் ஆகிடுச்சு. அந்த அளவுக்கு பொதுவாக போர்க்கை தரத்தில் ஒரு திரைப்படத்தை எப்படி எடுக்கிறோமோ அந்த முதலீடை மீட்டெடுத்துடலாம். ஏன்னா முதல் நாள் வசூலே அந்த அளவுக்கு சக்கை போட்டு போட்டிருக்கு. தேட்டரில் ரசிகர்கள் ஆன்லைனில் புக் பண்ணியிருந்தாலும் அதனை தொடர்ந்து டைரெக்டாக போயிட்டு இந்த திரைப்படத்தை பார்க்குறாங்க. அதனாலே இந்த திரைப்படத்திற்கு மவுசு குறையாமல் இருக்கும். நாயகன் சூப்பரான சரண்யா பொன்வண்ணன் இதை பொறுத்த வரைக்கும் சூப்பராக நடிச்சிருப்பார். அதில் பொறுத்த வரைக்கும் ஜனகராஜ் அவர்களும் நல்லா நடிச்சிருப்பார். ஒவ்வொரு கதாபாத்திரமும் ஒரு வித்தியாசமாக பண்ணியிருப்பார். இப்போவும் இந்த திரைப்படத்தை நீங்கள் தேட்டரில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக புதுமையாக பார்க்கும்போது ஒரு புது திரைப்படத்தை போக என்ன மாதிரி மணிரத்னம் இப்படிலாம் படத்தை எடுத்திருக்கிறாரு அப்படின்னு ஒரு யோசிக்கிற அளவுக்கு நாயகன் திரைப்படம் ரசிகர் மத்தியில் அப்படியே நின்று பேசும். அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படம். உலகநாயகன் அவர்களின் நடிப்பின் திறமையை காட்டும் அளவுக்கு ஒரு சூப்பர் திரைப்படம். கிட்டத்தட்ட அந்த திரைப்படம் சென்னையில் செட்டு போட்டு எடுக்காங்க, பாம்பேலாம் எடுக்கலை. குறிப்பாக இங்கே எடுத்தது இந்த மாதிரி செட்டு போட்டு இப்போலாம் எடுக்க முடியுமான்னு தெரியாது. அந்த அளவுக்கு மதுரையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி தேட்டர்கிட்ட ஓடுங்க. வெற்றி, இந்த மாதிரி கண்ணா தேட்ரு, இந்த மாதிரி தேனி, கம்பம், சுரண்டை, தென்காசி, திருநெல்வேலி, அதனைத் தொடர்ந்து அரூர், நாகப்பட்டினம், திண்டுக்கல் போன்ற பல சுற்று வட்டாரங்களில் நாயகன் படங்களை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அங்கே உள்ள ரசிகர்கள் எல்லாமே தேட்டரில் விசில் அடித்து அனல் பறக்க கொண்டாடுதாங்க. ஒரு மகிமை என்பது நாயகன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த அளவுக்கு திரும்பியும் ரீ ரிலீஸில் கொண்டாடுவாங்களான்னு சொல்லி தான் அந்த அளவுக்கு பிரமாதமான ஒரு வரவேற்பு இன்றும் புதுசாக பார்க்குற மாதிரி இருக்கிற ரசிகர்களை பொறுத்த வரைக்குமே. முப்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த திரைப்படத்தில் இவ்வளோ புக்கிங்ஸோ இவ்வளோ புக்காக இருக்குது. பொதுவாக வசூல் ரீதியாக இந்த திரைப்படத்தோட முதல் நாள் வசூலே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு லட்சம் கிட்ட கொடுத்துருக்கோம். அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு வசூலை தான் நம்ம நாயகன் திரைப்படம் இன்று முதல் நாளே வசூலை இவ்வளோ வசூல் கொடுத்தது என்பது ஒரு பெருமைக்கு முக்கியம் அளவுக்கு ஒரு சூப்பரான பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை கொடுத்துருக்கு. தமிழகத்தில் வேர்ல்டு லெவலில் இந்த திரைப்படங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கிறது மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கேரளா, நான் தொடர்ந்து பெங்களூரில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பெங்களூர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பிரமாதமாக அருணா தேட்டர்லாம் கொண்டாடுதாங்க. நாயகன் படத்தை ரிலீஸ் பண்ண உடனே விசில் அடித்து கொண்டாடுதாங்க ரசிகர்களை பொறுத்த வரைக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூறு பேர் இருந்தாலும் இல்லை, இல்லை நாற்பது பேர் இருந்தாலும் பரவாயில்ல, உலகநாயகன் ரசிகர்கள் எல்லா இடங்களிலுமே கொண்டாடப்படும் அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் கலரங்க இருக்குது. பட்டி தொட்டியெல்லாம் கிட்டத்தட்ட இரநூத்தம்பது தேட்டருக்கிட்ட ரிலீஸ் ஆயிருக்கு. ஸ்க்ரீன் ஒன், ஸ்க்ரீன் டூ ஒரு ஷோ தான். குறைந்த விலையில் டிக்கெட்டை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு லட்சம் கலெக்ஷன் கொடுத்துருக்கோம். அந்த அளவுக்கு அப்ராக்சிமேட்டாக தான் நம்ம சொல்கிறது. கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு லட்சம் கிட்ட கொடுத்துருக்கோம். அந்த அவ்வளோ கொடுத்துருந்தாலே போதும். இந்த திரைப்படத்தோட லாபத்தை பொறுத்த வரைக்கும் போர்க்கே தரத்தில் பண்ணது ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் தான் ஆயிருக்கும். அந்த அளவுக்கு ஆயிருந்தாலும் இந்த திரைப்படத்தோட வசூலை மீட்டெடுத்துட்டாங்க. படம் சூப்பரான ஒரு திரைப்படங்க நாயகன். அன்று எப்படி ஒரு வரவேற்பு இருந்ததோ அதே போலவே இப்போ வந்த புதிய திரைப்படங்களை வீழ்த்தும் அளவுக்கு சக்க போட்டு தேட்டரில் போட்டுக்கிட்டு இருக்குது. அருமையான நாயகன் திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கும் அளவுக்கு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைஞ்சிருக்கு. முதல் நாள் கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் இந்த அளவுக்கு வசூல் கொடுக்குமான்னு எல்லாருமே எதிர்பார்த்துருப்பாங்க. குறிப்பாக போன ட்ரிப் ரிலீஸ் ஆனதோட இந்த ட்ரிப்பு பாக்ஸ் ஆஃப் வசூலை பார்த்திங்கன்னா அதிகமாக கொடுத்துருக்கு. தேட்டரில் அதிகமாக ஹவுஸ்ஃபுல் ஷோலாம் நிறைய போயிட்டுருக்குங்க. சென்னையில் ஹவுஸ்ஃபுல் ஷோ, அது மாலை நேரத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல் ஷோ அதிகமாக ஆயிரும். அந்த அளவுக்கு ஏன்னா வேலையை முடிச்சுட்டு வராங்க எல்லாருமே திரைப்படத்தை பார்ப்பாங்க. உலகநாயகன் ரசிகர்கள் பட்டி தொட்டியெல்லாம் அந்த திரைப்படத்தோட பாடலும் சரி, அந்த திரைப்படத்தோட நாயகன் நடிப்பும் திறமையும் சரி, வசூல்லையும் சூப்பரான ஒரு வசூல். புதிய திரைப்படங்களை வீழ்த்தி அருமையான ரீ ரிலீஸில் நம்ம நாயகன் அவர்கள் தான் முதலிடத்தில் இருக்கிறார். குறிப்பாக சொல்லலாம் இத்தனை கோடிக்கு இந்த திரைப்படத்தை எடுத்துருக்கலாம்னு சொல்லி, ஆனால் ரீ ரிலீஸ்லையும் பத்து பதினஞ்சு லட்சத்துக்கு மேலே வசூலை கொடுத்துருக்குன்னா ஒரு தரமான ஒரு சம்பவத்தை செய்த நாயகன் இன்று முதல் எல்லா ஊர்களிலுமே திரையரங்கில் ஓடுகிறது. வசூல் ரீதியாக ஒரு சூப்பரான ஒரு வசூலை கொடுத்துருக்கு. செம்ம வசூலுங்க. நாயகனோட நடிப்பை எந்த ஒரு நடிகரும் நடிக்க முடியாது. எல்லா ஊர்லேயும் புக்கிங் ஷோ ஓப்பன் ஆயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட ரெண்டு ஷோ, மூணு ஷோ, நாலு ஷோ, ரெண்டரை ஷோ, ஆறரை ஷோ, இந்த மாதிரி ரெகுலர் ஷோலாம் போயிட்டே இருக்குது. நீங்கள் கண்டினியூவாக கிராமப்புறங்களில் உங்கள் ஊரில் பார்க்கலாம். உலகநாயகன் அவரோட பிறந்தநாள் தினத்திலிருந்து சூப்பராக மூணு திரைப்படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நாயகன், வேட்டையாடு விளையாடு, விக்ரமம் போன்ற திரைப்படங்கள் ரிலீஸ் ஆனதும் தரமான சம்பவம் என்பது நாயகன் திரைப்படத்திற்கும் அதிகமாக ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. நாயகன் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டு மிகப்பெரிய ஒரு வெற்றி நாயகனாக சக்கப்போடு போட்டு.